இதே இது நீங்கள் யோசிங்களேன், இருபது வருஷத்துக்கு முன்னாடி யாராவது நார்த் மெட்ராஸில் வாங்கியிருந்தாங்கன்னா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஈசிஆரில் வாங்கியிருந்தாங்கன்னா யார் ஜாஸ்தி பணம் பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? ஸோ நம்ம நிலம் வாங்கும்போது எந்த ஏரியா டெவலப் ஆக போகுது அப்படின்னு பார்த்து நம்ம நிலம் வாங்கினோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நிலத்தில் வந்து ப்ராஃபிட் இருக்க தான் செய்யும். லாஸில் விற்கவே மாட்டோம். பட் நிலத்தில் உள்ள ப்ராப்ளம் என்னென்னா, நாளைக்கு பணம் வேணும்னா விற்க முடியாது. அப்போ நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகணும். இன்றைக்கி நான் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கினேன் சார், சரி ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு இன்றைக்கி வாங்குறீங்கன்னு வச்சுக்கிறோங்க. ஒரு ஆறு மாதம் எடுத்து விற்கணும்னு நினச்சோம்னா இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே விற்க முடியுமானா மு தெரியல நமக்கு. இல்லை உடனே விற்க முடியாது, நிலத்தை வந்து உடனே விற்க முடியாது, டைம் எடுக்கும். ஸோ அப்போ நீங்கள் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகணும் ப்ரைஸில். ஆனால் நிலத்தில் லாஸ் வராது. அப்பார்ட்மெண்ட் அப்படி இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக போய் அப்பார்ட்மெண்ட்டில் பணம் போட அட்வைசபிள் கிடையாது.